ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படத்தோட பேர் வந்து சந்து சாம்பியன். ஒரு ரியல் இன்சிடென்ட்டை ஸ்டோரியா வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த சந்து சாம்பியன் அப்படிங்கிற திரைப்படம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ள நம்ம போகலாம். இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்தில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை காட்டுவாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனை இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு கைதியை கோர்ட்டுக்கு கூட்டு போறதுக்காக கான்ஸ்டபிள் வந்து ஜீப் எங்க பாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் டக்குன்னு என்ன சொல்றாரு, சார் ஜீப் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, வரும்போது நம்ம கான்ஸ்டபிள் ரிப்பேர் பார்த்துட்டு இருக்காரு, கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணுங்க, ஜீப் வந்துடும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போ டக்குன்னு அங்க ஒரு கான்ஸ்டபிள் ஓடி வந்து சார் ஒருத்தர் வந்து கேஸ் கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கேஸ் கொடுக்கறதுக்கு வந்தா ஏன் எப்படி ஓடி வர அப்படின்னு என்ன காணாம போனுச்சு அப்படின்னு கேட்கும்போது எதுவும் காணாமலாம் போலையா சார், ஒருத்தர் மேல கேஸ் கொடுக்கணும்னு சொல்றேன், ஒருத்தர் மேல கேஸ் கொடுக்கணும் நீ எடுத்துக்கிட வேண்டிய எதுக்கு இப்போ என்கிட்ட வந்து இதை சொல்ற அப்படின்னு கேட்கும்போது சார் அவர் கேஸ் கொடுக்கணும்னு சொன்னது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மேல அப்படின்னு டக்குன்னு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு மாதிரி யார் யா அவன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மேலாம் கேஸ் கொடுக்கான், சரி இரு நானும் வரேன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து அவரை பார்க்க வர்றாரு. அப்போ ஒரு வயசானவர் வந்து உட்கார்ந்திருக்காரு. அவர் தான் இந்த திரைப்படத்தோட ஹீரோவே. அவர்கிட்ட நம்ம இன்ஸ்பெக்டர் என்ன கேட்காருன்னா, எதுக்கு பெருசு இப்போ யார் மேல உங்களுக்கு கேஸ் கொடுக்கணும், நீங்க எதுக்காக கொடுக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டோன்னே திரைப்படத்தோட கதாநாயகனான அந்த பெருசு என்ன பண்றாருன்னா அவர் கையில இருந்த எல்லா மெடலையும் நம்ம போலீஸ் ஸ்டேஷனோட மேஜையில வந்து எடுத்து வைக்கிறாரு. எடுத்து வைக்கும் போது இப்போ இது எதுக்கு எடுத்து வைக்கீங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்கும்போது இதெல்லாம் நான் வாங்கின மெடல்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கப்புறம் சரி இப்போ நீங்க எதுக்காக பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மேல கேஸ் கொடுக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அர்ஜுனா அவார்டு இன்னும் அவங்க தரல, அதுக்காக தான் நான் இந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மேல வந்து நான் கேஸ் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எதுக்காக உங்களுக்கு அர்ஜுனா அவார்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஊருக்கு பக்கத்து ஊர்ல ஒரு பையன் பாரத ரத்னா விருது இப்போ வாங்கினான். அவன் பாரத ரத்னா விருது வாங்குறதுனால அவனோட ஊருக்கு பெற கரண்ட் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லி அவங்க ஊரையே நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. பட் என்னோட ஊருக்கு இந்த மாதிரி எதுவுமே இல்லை, கழிப்பறை இல்லை, கரண்ட் இல்லை, என் மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இப்போ எனக்கு கவர்மெண்ட் வந்து அர்ஜுனா அவார்டு தந்துச்சுன்னா கண்டிப்பா என்னோட ஊரையும் கவர்மெண்ட் வந்து சீர்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் நான் அர்ஜுனா அவார்டு எனக்கு தரேன்னு சொல்லி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மேல வந்து கேஸ் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது சரி ஓகே நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான், இப்போ பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு நீங்க கேஸ் கொடுக்கணும் எதுக்காக அர்ஜுனா அவார்டு உங்களுக்கு ஏன் தரணும் அப்படிங்கிறது கேட்கும்போது அப்பதான் முதல் முதல்ல இந்த தாத்தா வந்து தன்னோட பிளாஷ்பேக் அதாவது ஸ்டோரி வந்து சொல்வாரு. என்ன ஸ்டோரினா இவரோட சின்ன வயசுல முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக் ஜெயிச்சாரு தெரியுமா. இவர் வந்து இவங்க ஊருக்கு பக்கத்து ஊர் தான். அவர் வரும்போது அந்த இவங்க ஊர் மட்டும் இல்லாம இவங்க மொத்த பாரதமும் அவரை வந்து தலையில வச்சு கொண்டாடும். அப்ப இவருக்கு வந்து 5 வயசு தான் இருக்கும். அப்ப இவரோட அண்ணன் தான் தோல்ல தூக்கிட்டு போய் இந்த விஷயத்தெல்லாம் இவருக்கு காட்டுவாரு. இதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிரு. அப்பத்துல இருந்து இவர் என்ன நினைப்பாருன்னா, கண்டிப்பா நானும் இதே மாதிரி இந்தியாவுக்காக விளையாடுவேன், என்னையே கண்டிப்பா இந்த பாரதம் வந்து கொண்டாடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சின்ன வயசுல இருந்து ரொம்பவே ஆசைப்படுவாரு. இதனால ஸ்கூல்ல வந்து எல்லாரும் என்ன ஆக போறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் ஒலிம்பிக் விளையாட போறேன்னு சொல்றதுனால பக்கத்துல உள்ள சின்ன பசங்களா இவர் கிண்டல் பண்ணுவாங்க. அப்ப இவருக்கும் இன்னொரு சின்ன பையனுக்கும் சண்டை வந்துடும். இந்த விஷயத்தை பார்த்த இவங்களோட அண்ணன் என்ன பண்ணுவார்னா, இப்படி நீ சும்மா வாயால மட்டும் நான் ஒலிம்பிக் விளையாடுவேன் ஒலிம்பிக் விளையாடுவேனா நீ ஒலிம்பிக் விளையாட மாட்டேன், ஒலிம்பிக் விளையாடுறதுக்கு உனக்கு ஏதாவது ஒரு விளையாட்டு தெரியணும், எனக்கு இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும் அவன் அண்ணன் கேட்கும்போது அவன் என்ன பண்ணுவானா, அவங்க ஊர்ல இந்த குஸ்தி இருக்கு தெரியுமா, இதுதான் ஃபேமஸா இருக்கும். அப்போ குஸ்தி சொல்லி கொடுக்குற குரு கிட்ட வந்து இவன் தம்பியை வந்து அனுப்பி அவர் காலில் எப்படியாவது விழுந்து குஸ்தியில வந்து சேர்ந்துட்டு கண்டிப்பா நீ ஒலிம்பிக் விளையாடலாம்னு சொல்லும்போது இவர் தம்பியை டக்குன்னு ஓடி போய் நம்ம கதாநாயகன் குஸ்தி சொல்லி கொடுக்குற குரு காலில் போய் விடுவான். குரு என்ன சொல்றாருன்னா, குஸ்தி விளையாடுறதுக்கு சின்ன பையனா இருக்கான்னு சொல்லி கிண்டல் பண்ணும்போது சுத்தி இருக்கிற எல்லாரும் சிரிப்பாங்க. உடனே பக்கத்துல கல்லை கொண்டு குருவையே எரிய போயிடுவாரு. எரிய போனோம்னா அவன் அண்ணன் வந்து பிடிச்சதுக்கு அப்புறம் டக்குன்னு குரு என்ன சொல்றாருன்னா, இந்த பையன் சொல்ற வார்த்தை மட்டும் இல்ல, இந்த பையனோட கண்ணில் வேகமும் இருக்கு, கண்டிப்பா உனக்கு நான் குஸ்தி சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு வந்து சின்ன வயசுல இருந்து குஸ்திக்கு வந்து அங்கதான் பிராக்டிஸ் கொடுப்பான். அப்படியே பிராக்டிஸ் கொடுத்துட்டே இருக்கும்போது ஹீரோ வந்து வளர்ந்துரும். வளர்ந்ததுக்கு அப்புறம் இவங்க குரு வந்து இது வரைக்கும் ஹீரோ வந்து ஒரு தடவை கூட குஸ்தி கிரவுண்டில் வந்து இறக்கி விட்டுருக்க மாட்டார். சும்மா மேட்டாப்ல தான் பேருக்குன்னு ஒரு பிராக்டிஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பாரு. அப்போ இவங்க ஊருக்கு பக்கத்தூர்ல ஊர் தலைவனோட மகன் வந்து குஸ்தியில முதல் தடவையா களம் இறங்குவான். அப்போ இவங்க ஊர்ல இருந்து யாராவது ஒரு பையன் கண்டிப்பா அவங்க கூட மோதி ஆகணும்னு சொல்லும்போது, பட் என்னன்னா மோதினாலும் அந்த பையனை விட்டு கொடுத்து இவங்க கண்டிப்பா தோத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரூல்ஸ் இருக்கும். இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே இவங்க குரு வந்து இங்க இருக்கிற எல்லா பயிற்சி பண்ற பசங்கட்டையும் சொல்லும்போது அவங்க எல்லாம் என்ன சொல்லணும்னா, புது பையன்கிட்ட நாங்க எப்படி போய் தோக்குறது குரு, தோத்தா நம்மளை யாரையும் மதிக்க மாட்டாங்க, நம்மளை அடுத்த தடவை கிரவுண்ட்ல இறக்கவும் மாட்டாங்க, இப்ப நம்ம என்ன பண்றதுன்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம கதாநாயகன் அங்கதானே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனை பார்த்த குருட்ட வந்து குரு இவனை இறக்கிடுவான், இது வரைக்கும் இவன் எந்த கிரவுண்ட்லயும் இறங்கினதில்ல, அது மட்டும் இல்லாம இவன் ஈஸியா தோத்துருவான், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னா நீ சொல்றது நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ குரு வந்து கதாநாயகனான நம்ம சந்து வந்து கூட்டி நாளைக்கு நீ குஸ்தி கிரவுண்ட்ல இறங்க போற, தயாரா இருந்துக்கோ அப்படின்னு கதாநாயகனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். இத்தனை வருஷம் இறங்காத கிரவுண்ட்ல முத தடவை இறங்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுல போய் தன்னோட அப்பா கிட்ட சொல்லும்போது அவன் அப்பா அடிச்சு, ஒழுங்கா உனக்கு நாளைக்கு ரிசல்ட் இருக்கு, நீ 10th pass ஆனா மட்டும் தான் நீ சொல்ற குஸ்தியில நான் உன்னை இறக்கி விடுறேன், அப்படி இல்ல நீ ஒழுங்கா என் கூட நாளையில இருந்து அண்ணனை மாதிரி என் கூட துணி கடைக்கு நீ வேலைக்கு வந்துடணும்னு சொல்லி அவனை வந்து திட்டி அடிச்சிட்டு இருக்கும்போது அவன் என்ன சொல்லலாம், அப்பா என்ன இந்த ஒரே ஒரு வாட்டி மட்டும் விட்டு விடுங்க அப்படின்னு சொல்லும்போது இவன் கேட்கவே மாட்டான். சரி என் கூட வான்னு சொல்லிட்டு அவனோட காதை பிடிச்சி அவங்க அப்பா என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு கூட்டு போயிட்டு இப்போ உன் ரிசல்ட்டை பாரு, நீ பாஸ் ஆயிருந்தா நீ குஸ்தி கிரவுண்டுக்கு போகலாம், நீ ஃபெயில் இருந்தா போயிருக்க கூடாதுன்னு சொல்லி அவனை ஸ்கூலுக்குள்ள அனுப்பிவிடுவான். அனுப்பிவிட்டோம்னா நம்ம ஹீரோவும் போய் ரிசல்ட்டை போய் பார்ப்பான். பார்த்து ரொம்ப நேரம் ஆகியும் வெளியே வராதனால அவங்க அப்பா வந்து உள்ள போய் பார்க்கும்போது என் பையனை எங்க, என் பையனை எங்கன்னு உள்ள இருக்கவங்க கேட்கும்போது அவன் வந்து அப்பவே ஓடிட்டான் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே ரிசல்ட் என்னாச்சுன்னு கேட்கும்போது உங்க பையன் மறுபடியும் பழைய மாதிரியே 10th fail ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்க பசங்க எல்லாருமே சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே சரி ஓகே நம்ம ஹீரோ எங்கன்னா அவங்க அப்பா தேடும்போது ஹீரோ எங்க போயிருப்பான்னு பாத்தீங்கன்னா குஸ்தி கிரவுண்ட் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ஓடி போய் நிப்பான். குஸ்தி கிரவுண்ட்ல ஆப்போசிட்ல இருக்கிற பையன் பேரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இவனுக்கு ஆப்போசிட்டா போடுறதுக்கு குஸ்தி போடுறதுக்கு எவனுமே இல்லையாடா அப்படின்னு சொல்லி மைக்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோ டக்குன்னு கையை தூக்கிட்டு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி குஸ்தி கிரவுண்ட்ல ஏறும்போது அவங்க குருல இருந்து எல்லாருமே இன்னைக்கு இவன் சாக போறான் அப்படின்னு சொல்லி இவனை நினைச்சு கிண்டல் பண்ணிட்டு போது அங்க சந்து என்ன பண்ணுவான்னா ஆப்போசிட்ல இருக்க பையன் கூட வந்து குஸ்தி விளையாடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பான். அப்போ சுத்தி இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கையில இருக்க காசை தூக்கி அங்க கிரவுண்டுக்கு முன்னாடி போட்டு யார் ஜெயிக்கிறானோ அவனுக்கு தான்டா இந்த காசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த நம்ம கதாநாயகனுக்கு அப்பதான் தோணும் அவங்க அப்பா வந்து இது வரைக்கும் நீ ஒரு ரூபாவது சம்பாதிச்சிருக்க அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து தோணும். இப்போ இவனை ஜெயிச்ச இந்த காசெல்லாம் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆப்போசிட்டா குஸ்தி விளையாண்டுட்டு இருந்தான். அந்த பையனை அந்த இடத்த வச்சு இவன் சண்டை போட்டு அந்த பையனை ஜெயிச்சான். ஜெயிச்சதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் இவனை வந்து பேக்கு லூசு அந்த மாதிரி நினைச்சிருப்பாங்க. ஆனா அவன் குஸ்தி விளையாண்டதை பார்த்துட்டு எல்லாரும் அலறிடுவாங்க, இவன் இப்படி குஸ்தி விளையாடுறான் அப்படின்னு சொல்லி. ஏன் இவன் குருக்கே பதறிடும். ரொம்ப நாள் நல்ல குஸ்தி விளையாட தெரிஞ்ச பையன் எப்படி விளையாடுவான் அது மாதிரி விளையாடுவான். என்னதான் இவன் விளாண்டு ஜெயிச்சாலும் ஆப்போசிட்ல இருக்கிறவன் ஊர் தலைவரோட மகன் பாத்தீங்களா. அதனால அந்த ஊர் தலைவர் என்ன பண்ணிடுவானா, என் பையனை அவன் ஜெயிச்சுட்டான், உடனே அந்த ஊர்க்காரங்களை அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகனை வந்து அடிக்கிறதுக்காக ஆளுங்களை அனுப்புவான். உடனே இவன் கூட இருப்பாங்க தெரியுமா குஸ்தி வீரர்கள், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நீ இங்க இருந்து ஓடுறா சந்துன்னு சொல்லி அவனை அங்க இருந்து ஓட வச்சுட்டு அங்க இருக்கிற எல்லாத்தையும் இவங்க தடுப்பாங்க. அப்போ நம்ம கதாநாயகன் அடிக்கிற ஒரு 4-5 பேர் மட்டும் கட்டகம்பை தூக்கிட்டு விரட்டிட்டு இருப்பாங்க. இவன் விரட்டிட்டு இருக்கும்போது இவன் ஜட்டியோட கரெக்டா ஒரு ட்ரெயினுக்கு பின்னாடி வந்து ஓடுவான். ஓடும்போது ட்ரெயினோட எல்லாரும் இவனை எதுக்கு இத்தனை பேர் விரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ட்ரெயினுக்குள்ள இருந்து ஒரு பஞ்சாப் பையன் வந்து என்ன பண்ணுவான்னா கையை கொடுத்து நம்ம கதாநாயகன் அவனோட ட்ரெயின்ல வந்து ஏத்திடுவான். ஏத்திட்டு என்ன ஆனிச்சு, எதுக்காக உன்னை இவங்க விரட்டுறாங்க, எதுவும் திருடிட்டு வந்தியா அப்படின்னு கேட்கும்போது நான் எதையும் திருடலாம் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லும்போது அங்க இருக்கிற ஒரு சில பேர் வந்து இவனுக்கு ட்ரெஸ் கொடுப்பான். கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பஞ்சாப் சிங் பையன் என்ன கேட்பானா, அப்போ உனக்கு ஒலிம்பிக்ல ஆடணுங்கிறதான் ட்ரீம் அப்படின்னு கேட்டோம்னா, ஆமா அதுதான் என்னோட கனவு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அப்போ நீ எதுக்கு மிலிட்டரியில சேர்ந்துடலாம்ல, ஏன்னா மிலிட்டரியில இருக்கிறவங்க மட்டும்தான் இது வரைக்கும் ஒலிம்பிக்ல போய் விளையாண்டுருக்காங்க, நீ மிலிட்டரியில சேர்ந்தா உனக்கான ஒலிம்பிக் பயணம் ரொம்ப ஈஸியா போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாப் பையன் வந்து நம்ம கதாநாயகனை மிலிட்டரி செலெக்ஷனுக்கு வந்து கூட்டு போவான். மிலிட்டரி செலெக்ஷன் போனோம்னா மிலிட்டரி செலெக்ஷன்ல நம்ம கதாநாயகன் அந்த பஞ்சாப் பையன் குறிப்பிட்ட சில பேர் வந்து செலக்ட் ஆன உடனே எப்பவும் போல நம்ம கதாநாயகனுக்கு வந்து மிலிட்டரி செலெக்ஷன் வந்து செமையா ஓடிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் கதாநாயகன் பறக்க பறக்க விட்டு செமையா ட்ரைனிங் பண்ணிட்டு இருப்பான். இந்த டைம் இவங்க ட்ரைனிங் டீம் மொத்தமா எல்லாரும் உட்காந்து ரூம்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆப்போசிட்ல இருக்கிற ஒருத்தன் வந்து நீ என்னவா போற, மிலிட்டரி எவ்வளவு பெரிய ஆளாக போறேன்னு கேட்கும்போது நான் ஒலிம்பிக்ல போய் மெடல் அடிக்க போறேன்னா சிரித்தி இருக்கிற சிரிச்சுவான். சிரிச்ச உடனே இவன் என்ன பண்ணுவானா, இவனுக்கு சிரிச்சாலே கோவம் வரும். உடனே அந்த மிலிட்டரி மேல தூக்கி தோல் மேல வச்சிருவான். இதை பார்த்த கர்னல் என்ன பண்ணுவார்னா நம்ம கதாநாயகனுக்கு வந்து பிசிக்கல் ட்ரைனிங், அதாவது அவன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமான ட்ரைனிங் மிலிட்டரி கேம்பை விட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப டக்குன்னு கதாநாயகன் என்ன சொல்லுவானா, இல்ல சார் நீங்க என்ன ட்ரைனிங் கொடுத்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நான் மிலிட்டரி கேம்பை விட்டு போக மாட்டேன். எதுக்காக போக மாட்டேன் அப்படின்னு சொல்றேன்னு கேட்கும்போது எனக்கு என் நாட்டோட பாரதத்தோட மரியாதை எனக்கு ரொம்ப முக்கியம் சார், அதுக்காக தான் நான் ஒலிம்பிக் போறேன், என் சின்ன வயசுல இருந்து என் கனவே அதுதான் சார், என் கனவை பத்தி சொல்லும்போது இங்க இருக்கிறவங்களா சிரிச்சாங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு நான் பாரதத்துக்காக கண்டிப்பா மெடல் வாங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஆமா சார் அப்படின்னா அப்போ நாளை காலையில என் கூட ரெடி ஆகிரு அப்படின்னு சொல்லிட்டு மிலிட்டரியில இந்த ஸ்போர்ட்ஸ்க்கெல்லாம் கோச் கொடுப்பாரு, அந்த கோச்சை போய் காட்டுவாங்க. அந்த கோச் வந்து பாக்ஸிங்க்கு தான் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. அப்போ எல்லார் கையிலையும் கிளவுஸை மாட்டிட்டு ஒவ்வொருத்தங்க ரிங்ல இறங்கும் போது நம்ம கதாநாயகி ரிங்குக்குள்ள இறக்க விடுவாரு. இறங்கும் போது டக்குன்னு இவரோட கர்னல் வந்துட்டு இவனை எதுக்கு இப்போ பாக்ஸிங் ரிங்குக்குள்ள இறக்குனீங்க அப்படின்னு கேட்டோம்னா என்னாச்சு, இவனை நீ தான் விட்டா, இவன் பாக்ஸர் இல்லையா, அப்ப நீ ரிங்க விட்டு இறங்குடா அப்படின்னு சார் எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு சரி உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க ஆப்போசிட்ல ஒரு பையனை இறக்கி விட்டு இவன் நீ ஒரு நிமிஷம் உனக்கு நான் டைம் தரேன், அதுக்குள்ள நீ இவனை ஒரு பஞ்ச் வச்சுட்டா உன்னை நான் என் ஸ்டூடெண்டா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்ச் அடிக்கிறதுக்காக பண்ணுவோம். பட் நம்ம கதாநாயகா அரை நிமிஷம் போவோம், அடிக்கவே முடியாது. அப்போ நம்ம கதாநாயகனோட ஃப்ரெண்ட் இருக்கா பார்த்தீங்களா அந்த பஞ்சாப் சிங், இவன் ஒரு பாக்ஸர் தானே, இவன் வெளியே இருந்து எப்படி பஞ்ச் அடிக்கணும்னு ஒரு சின்ன சிக்னல் மட்டும் காட்டுவான். அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம கதாநாயகன் வந்து அவனை ஒரு நிமிஷத்துக்குள்ள பஞ்ச் அடிச்சோம். அடிச்ச உடனே கோச்சுக்கு வந்து இவனை ரொம்பவே பிடிக்கும். அப்போ அவர் என்ன சொல்லுவாரா, உனக்கு உன் பேர் என்னன்னு கேட்கும்போது நம்ம கதாநாயகன் வந்து அவனோட பேர் வந்து பெருசா இருக்கிற பேரை சொல்லும்போது இனிமே உன் பேர் இது கிடையாது, உன் பேர் டைகர் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து டைகர் அப்படின்னு ஒரு பேர் வந்து வச்சிருவான். வச்சுட்டு அவனுக்கு தேவையான பாக்ஸிங் ட்ரைனிங் ஃபுல்லாத்தையுமே நம்ம கோச் வந்து கொடுப்பாரு. கொடுத்தோன்னே நம்ம கதாநாயகன் பாக்ஸிங் ட்ரைனர் ஜம்முன்னு கோச் ரெஃபரன்ஸ் ஆகி இங்க இருக்கிற மிலிட்டரி பாக்ஸிங்ல எல்லாருமே ஜெயிச்சாங்க. ஜெயிச்ச உடனே பாக்ஸிங்ல இன்டர்நேஷனல் மிலிட்டரி பாக்ஸிங்ல வெறும் 5 பேர் தான் செலக்ட் ஆயிருப்பாங்க. அதுல நம்ம கதாநாயகன் ஒண்ணு. இப்போ அவங்க 5 பேர்த்தையும் கூப்பிட்டு பிளேன்ல இன்டர்நேஷனல் மேட்சுக்காக போகும்போது டக்குன்னு நம்ம கதாநாயகன் பிளேனை பார்த்தோன்னா சார் சார் எனக்கு பிளேன்ல ஏறவே பயம் சார், நான் வரல சார் அப்படின்னு சொல்லி நம்ம கோச் இருந்து எல்லாத்தையும் பயத்தை காட்டி திருப்பி அவனை கோச் வந்து கையை பிடிச்சி அவனை வந்து ஃபிளைட்ல ஏற்றி ஃபிளைட்ல அவனோட பயத்தை போக்கி அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் பாக்ஸிங் நடக்குது, இன்டர்நேஷனல் மிலிட்டரி பாக்ஸிங் இந்த இடத்துக்கு வந்து கூட்டு போயிடுவாங்க. கூட்டு போனோன்னே கதாநாயகனுக்கு வந்து ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி இருக்கும். அப்போ கதாநாயகனோட ஃப்ரெண்ட் அதாவது பஞ்சாப்காரன் என்ன கேட்பானா, இது வரைக்கும் நீ ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கியா வாழ்க்கையில அப்படிங்கிற நான் ட்ரிங்க்ஸே பண்ணல, வா உனக்கு நான் எப்படி பண்ணிக்கணும்னு சொல்லி கொடுக்க அப்படின்னு சொல்லி பண்ண சொல்லி கொடுப்பேன். சொல்லி கொடுக்கும்போது அங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டர் வருவாங்க. அந்த ரிப்போர்ட்டர் தான் கொஞ்ச நேரத்துக்கு நம்ம கதாநாயகன் வந்து அவங்க சைட் அனுப்புவாங்க. ஏன்னா அவங்க பாக்குற கனவா இருப்பாங்க. அப்ப அவங்க நம்ம கதாநாயகிட்ட வந்து கொஞ்சம் பேச்சும் போட்டு அவங்களுக்குள்ள நல்லா பேசிட்டு இருப்பாங்க. அப்ப கதாநாயகனுக்கு வந்து அவங்க கோச் கூட்டு போய் யார் யார் எப்படி எப்படி பாக்ஸிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இன்டர்நேஷனல் மிலிட்டரி பாக்ஸிங் பத்தின பிளேயர்ஸ் பத்தி எல்லா டீடைல்ஸும் கொடுப்பாங்க. கொடுத்தோன்னே கதாநாயகனும் அவனோட ஃப்ரெண்டும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து எல்லாருமே நாக் அவுட் பண்ணிடுவாங்க. நாக் அவுட் பண்ணோன்னே அந்த ரிப்போர்ட்டர் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க பாக்ஸிங் விளையாண்டதை பார்த்து இவங்ககிட்ட மறுபடியும் வந்து பேசுவாங்க. பேசும்போது நம்ம கதாநாயகனுக்கு இவங்களுக்கும் நம்மளை பிடிச்சிருக்க போல அப்படின்னு ஒரு எண்ணத்தை வந்து வைப்பான். இதுக்கப்புறம் செகண்ட் மேட்ச் அதாவது செமிஃபைனல் நடக்கும். அப்ப நம்ம கதாநாயகன் இது வரைக்கும் எவனுமே ஒருத்தனை வந்து அடிச்சிருக்க மாட்டான். அந்த பாக்ஸரை நாக் அவுட் பண்ணுவான். நாக் அவுட் பண்ணோன்னே நம்ம கதாநாயகன் அந்த பொண்ணு நான் ரிப்போர்ட்டர் சொல்லுவான், எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும்னு சொல்லி நம்ம கதாநாயகன் வந்து கூப்பிடுவாங்க. அப்ப அவன் ஃப்ரெண்டு சார் நாங்க போயிட்டு வந்துடும் அப்படின்னு கோச் எவ்வளவோ பேசி பார்ப்பாரு. பட் இவனை கேட்காம அந்த இடத்துக்கு போயிட்டு கோச் 6 மணிக்குள்ள வந்துருங்க அப்படின்னு சொல்லிப்பாரு. ஆனா இவன் 6 மணிக்குள்ள வராதனால கோச்சே கோவம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் எப்பவும் போல செமிஃபைனல் மேட்ச் இவனுக்கு ஒரு ஆப்பிரிக்கன் டீமுக்கு நடக்கும். அப்ப அந்த ஆப்பிரிக்காக்காரன் என்ன பண்ணுவாங்க, நம்ம கதாநாயகனை அடிச்சு நாக் அவுட் பண்ணுவான். நாக் அவுட் பண்ணிட்டு அவன் சைடு பார்க்கும்போது அந்த ரிப்போர்ட்டர் இருக்காங்க பாத்தீங்களா, கதாநாயகனை சுத்தமா கண்டுக்காம அந்த ஆப்பிரிக்க மேட்ச் ஆண்ட அந்த அவன் மேலதான் ஃபுல் ஃபோக்கஸ் வச்சிருவான். அப்பதான் கதாநாயகனுக்கு புரியும். அதாவது என்னன்னா இவங்க வந்து நமக்கு மேல வந்து அக்கறை வைக்கிறா, நம்ம ஆண்ட பாக்ஸிங்காக தான் நம்ம இப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கதாநாயகன் உணர்ந்தோம். உணர்ந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம போலீஸ் ஸ்டேஷன் சொல்லும்போது அப்ப நீங்க தோத்துட்டீங்க, அப்போ நீங்க ஒலிம்பிக் போல அப்படின்னு இல்ல நான் போகல, இதனால தான் ஒரு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல ஸ்டோரி ரொம்ப கேட்டுப்பாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து கோர்ட்டுக்கு போற டைம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு பெருசு நாங்க நாளைக்கு உங்கள்கிட்ட மீதி ஸ்டோரி கேட்கோம், நாளைக்கு இந்த கேஸ் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிறாங்க. அப்போ நம்ம தாத்தா இருக்காரு பாத்தீங்களா, இவரு கூட வந்து ஒரு பையனோட பஸ்ல போயிட்டு இருக்கும்போது அப்போ நீங்க முழு ஸ்டோரி அவங்ககிட்ட ஏன் சொல்ல பாதி தானே சொன்னீங்க அப்படின்னு மீதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாதி ஸ்டோரி அந்த பக்கம் இந்த பையன்ட்ட வந்து இந்த தாத்தா சொல்ல ஆரம்பிப்பாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா இவன் பாக்ஸிங்ல ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ணாததுனால இவங்கிட்ட வந்து இவன் கோச் 2-3 மாசமா பேசிருக்க மாட்டான். கதாநாயகன் எப்பவும் போல டியூட்டி வந்து பார்டர்ல தான் போட்டிருப்பான். பார்டர்ல கதாநாயகனுக்கு ஒரு சின்ன நோட்டீஸ் மாதிரி வரும். அதாவது என்னன்னா ஒலிம்பிக்ல ஆடுறதுக்கு கதாநாயகன் வந்து செலக்ட் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து தன்னோட கோச்சுட்டு போய் காட்டும்போது கோச் என்ன சொல்றான், இப்போ இதுக்கு என்ன செய்ய சொல்றேன், நான் உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு நீங்க மறுபடியும் ட்ரைனிங் கொடுக்கணும், எனக்கு திருப்பி ஒரு சான்ஸ் கொடுங்க கோச் அப்படின்னு கேட்கும்போது என்னோட முடியாத விஷயத்தை நீ ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை என்னோட இன்னொரு சான்ஸா பார்த்தேன், பட் நீ என்னையும் தோக்கடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கொஞ்சம் ஹார்ஷா பேசிப்பேன். இவங்க ஹார்ஷா பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன ஆயிரும்னா இவங்க பார்டர்ல தான் நினைக்காங்க, பார்டர்ல வந்து ஆப்போசிட் நாடு வந்து இவங்க மேல அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். அட்டாக் பண்ணும்போது கோச்சுக்கு ஒரு பாம்பு மேல கோச் வந்து மயங்கி விடுவாங்க. அப்ப கோச்சு தூக்கிட்டு நம்ம கதாநாயகன் அங்கிருந்து ஓடும்போது அவன் கண்ணு முன்னாடியே அவனோட ஃப்ரெண்டான பஞ்சாப் சிங்கையும் சுட்டுவான். சுட்டதுக்கு அப்புறம் கதாநாயகன் உடம்புலயும் ஒரு 16 புல்லட் வந்து இறங்கும். உளுந்தோடனே கதாநாயகன் அந்த இடத்துலயே மயங்கிடுவான். மயங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ வந்து 2 வருஷமா இந்த மயக்கத்திலிருந்து எந்திக்கவே மாட்டான். அதுக்கப்புறம் மயக்கத்திலிருந்து எந்திக்கும் போது அவன் ஒரு ஹாஸ்பிட்டலா இருப்பான். அவன் எழுந்த விஷயம் தெரிஞ்சோடனே கொஞ்சம் மேஜர் கர்னல் எல்லாருமே அவனை பாக்குறதுக்காக வருவான். அப்போ ஒரு மேஜர் சோல்ஜர் உனக்கு சரிதானே அப்படின்னு கேட்கும்போது அவன் அந்த மேஜரோட கழுத்தை பிடிச்சி நீங்க எல்லாம் யாரு எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நீ இந்தியால தான் இருக்க, எங்க விடு நான் உன் நாட்டுக்காரன் தான் அப்படின்னு சொல்லும்போது இல்ல யூனிஃபார்ம் எல்லாம் மாறிட்டு அப்படின்னு நீ 2 வருஷமா போமாலா இருக்க, அதனாலதான் உனக்கு யூனிஃபார்ம் தெரியல அங்க பாரு சொல்லி நம்ம தேச கொடியை வந்து காட்டுவாங்க. அப்பதான் கதாநாயகனுக்கு இந்த விஷயம் வந்து புரியும். அதாவது இது நம்ம நாடு தான். அதுக்கப்புறம் கதாநாயகனால எந்திக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம டாக்டர் சொல்றாங்க. ஏன்னா இவன் உடம்புல வந்து 14 புல்லட் புரிஞ்சு சார், இதுல ஒரு புல்லட் இன்னும் அவன் முதுகுல தான் இருக்கு, அதை எடுத்தாதான் நம்ம என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்னு பேசிட்டு இருப்பான். இப்ப கதாநாயகனுக்கு என்ன சொல்றேனே தெரியாம அவன் அழுதுட்டு இருப்பான். அப்போ அவனை வந்து இந்த மிலிட்டரியில அடிபட்டவங்க எல்லாத்தையும் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு பார்ப்பாங்க தெரியுமா? அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம கதாநாயகனை அனுப்பிவிடுவாங்க. இப்போ அங்க இருக்கிற ஒரு சிஸ்டர் வந்து இவனுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத கேட்டு எல்லார்கிட்டையும் நார்மலா நம்ம கதாநாயகன் வந்து பேசி பழக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் வச்சு தான் கதாநாயகனுக்கு இன்னொரு சர்ஜரி நடக்கும். ஆனாலும் அந்த சர்ஜரி வந்து குண்டு அவங்களால எடுக்க முடியாது. இப்போ கதாநாயகனோட அம்மாவையும் அண்ணனையும் அந்த ஹாஸ்பிட்டல் வர சொல்லி கதாநாயகன்ட்ட பேச வைப்பாங்க. பேச வச்ச அப்புறம் கதாநாயகன் அண்ணன்ட்ட வந்து கதாநாயகன் சரி ஓகே நானும் உங்க கூட வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு வீட்டுல ஏற்கனவே அதிகமான ஆட்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீ ரெஸ்ட் ரூம் போறதுக்கு எல்லாமே நம்ம வீட்டுல சரிப்பட்டு வராது, ஒன்னு இந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ல இருந்து எல்லாருமே நல்லா பாத்துக்கிறாங்க, நீ இந்த ஹாஸ்பிட்டல்ல இரு அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகனுக்கு என்ன சொல்றது தெரியாம அவன் அழுதுட்டு இருப்பான். இதுக்கப்புறம் கதாநாயகன் அங்க வேலை பார்க்குற ஒரு பியூனை கூப்பிட்டு கொஞ்சம் காசை கொடுத்து சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சரக்கு வாங்கிட்டு வர சொல்லி கதாநாயகனும் அந்த பியூனும் உட்காந்து அடிப்பாங்க. அடிக்கும் போது கதாநாயகன் வந்து அவர் இந்த பியூன் என்ன கேட்பாருன்னா, உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படிங்கும்போது பக்கத்துல லாட்டரி போட்டிருக்காங்க, எனக்கு பணம் இருந்தால் அந்த லாட்டரி சீட்டு வாங்கிடும் அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்து இந்த 3 நம்பர் நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகன் சொல்ல அந்த 3 நம்பருமே லாட்டரியில ஒரே டைம்ல விழுந்தோடனே அந்த லாட்டரியில உள்ளவங்க கதாநாயகனை போட்டு நீ தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லாருமே கதாநாயகனை போச்சு போவான். இதுக்கப்புறம் கதாநாயகன் என்ன பண்ணுவானா, அங்க ஏற்கனவே அடிபட்ட நிறைய மிலிட்டரி மேன்ஸ் இருக்கும்போது கதாநாயகனுக்கு ஸ்விம்மிங் இருக்குது இது வந்து சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப கதாநாயகனை பாக்குறதுக்காக அவனோட கோச் வந்து வருவாரு. கோச்சுக்கு போர்ல அடிபடிச்சு வருமா, பட் அவர் இறந்திருக்க மாட்டார், அவனோட ஃப்ரெண்டு மட்டும் தான் இறந்திருப்பாரு. இப்ப கோச் வந்து கதாநாயகனை பார்த்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு என்ன கோச், நான் நல்லா இருக்கேன், பட் என்னோட கனவு தான் செத்துருச்சு அப்படின்னு. இப்ப கூட உன் கனவு தோக்கல, இப்ப கூட நீ முயற்சி பண்ணா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகனா ஒரு மோட்டிவேட் பண்ணுவான். மோட்டிவேட் பண்ணும்போது கதாநாயகன் என்ன சொன்னா, இப்போ இந்த நிலைமை நான் எப்படி ஜெயிக்க முடியும், பேரா ஒலிம்பிக் இருக்கு, அங்க யாருனாலும் ஜெயிக்கலாம், நீ ஸ்விம்மிங் பண்ணா கண்டிப்பா நீ ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்விம்மிங்ல வந்து கதாநாயகனை கான்சென்ட்ரேட் பண்ண வச்சு கதாநாயகனும் ஸ்விம்மிங்ல செமையா பண்ணுவான். செமையா பண்ணதுக்கப்புறம் கதாநாயகன் வந்து பேரா ஒலிம்பிக் போறதுக்காக அப்ளிகேஷன் பண்ணாங்க தெரியுமா, கவர்மெண்ட் அப்ளிகேஷன் பண்ணும்போது கவர்மெண்ட் வந்து இந்த வருஷம் நாங்க ஒலிம்பிக்ல ஸ்விம்மிங்க்கு யாரையும் அனுப்பல அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகன் வந்து தன்னோட ஸ்டோரி வந்து சொல்லுவான். சொல்லும்போது அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றது தெரியாம யோசிக்கும் போது கதாநாயகன் கூட ஒரு பியூன் பேர் பாரு பாத்தீங்களா, இந்த பியூன் டக்குனு என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்காக சார் இப்படி பண்ணி, அவர் என்ன சாதாரண ஒரு ஆள், பல போரை பார்த்துட்டு இப்போ வந்து சாக கடந்து இப்போ மறுபடியும் உயிர் பொழைச்சு நாட்டுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா நீங்க உங்களோட சின்ன அல்பத்தனத்துக்காக அவரை ரிஜெக்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனா இது அங்க இருக்கிற மெம்பர்ஸ்க்கு ஒரு மாதிரி ஆகி கதாநாயகனை ஸ்விம்மிங்க்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணோன்னா கதாநாயகன் வந்து அவரோட கோச் தான் ஸ்விம்மிங்க்கு வந்து கூட்டு போவார். கூட்டு போகும்போது எப்படி பேரா ஒலிம்பிக் நடந்துட்டு இருக்குமா, அங்க வந்து ஏதோ டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தால நிறைய பேர் கைதிகளா இருக்காங்க, நாளைக்கு ஸ்விம்மிங் நடக்குமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல போது ஸ்விம்மிங் வந்து நடக்கும். நடக்கும்போது கதாநாயகன் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நடக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் இவன் ஸ்விம்மிங் வந்து லாஸ்டா தான் வரும். லாஸ்டா வந்து கரெக்டா டக்குன்னு ஸ்பீடை வந்து முன்னாடி இழுத்து இவன் அந்த ஸ்விம்மிங்ல 4வது இடத்துக்கு வந்துடும். அதாவது செகண்ட் ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிரும். செகண்ட் ரவுண்ட் செலக்ட் ஆனோட மறுபடியும் செகண்ட் ரவுண்டோட மேட்ச் வந்து நடக்கும். செகண்ட் ரவுண்டோட மேட்ச் நடக்கும்போது கதாநாயகன் செகண்ட் ரவுண்ட்ல இப்போ 3 மெம்பர்ஸ் தான் இந்த வாட்டி நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது அதுல கதாநாயகன் முயற்சி பண்ணி மூணாவது ஆளா போய் செவுத்து வந்து முட்டுறான். முட்டினோன்னா அவன் மயங்கி விழுந்துறான். விழுந்தோன்னா அவனை தூக்கிட்டு போய் ரூம்ல வச்சு அவனோட கோச்சு சரி ஓகே நீ மேட்ச் எல்லாம் நல்லா இல்ல நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னா, எதுக்கு கோச் இன்னும் ஒரு ரவுண்ட் இருக்குல்ல அந்த ரவுண்ட்லயும் நம்ம பார்ப்போம், உனக்கு ஏற்கனவே அடிபட்டு நீ கண்டிப்பா ஸ்விம் பண்ணிடுவா, எனக்கு வேற வழி இல்லை, நான் இனிமே வாழ்ந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்ட பேசி ஓகேன்னு சொல்லி கடைசி ரவுண்டுக்கு இவன் செலக்ட் ஆவான். நம்ம கதாநாயகன் இந்தியாவிலே முதல் தடவையா ஒருத்தன் வந்து ஸ்விம்மிங்ல லாஸ்ட் ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிருக்கான் அப்படிங்கிற நியூஸ் மொத்தமா இந்தியா ஃபுல்லாவும் வைரல் ஆயிரும். இது மட்டும் இல்லாம இவனோட அப்பா அம்மாக்கும் இந்த விஷயத்தை தெரிஞ்சோன்னே மகன் வந்து ஒலிம்பிக் ஆட போயிருக்கா அப்படின்னு தெரிஞ்சோன்னே இவங்க குடும்பம் மொத்தமும் சந்தோஷப்பட்டுருக்கும். இப்போ லாஸ்ட் மேட்ச் நடக்கும்போது இந்த மேட்ச் எல்லாமே ரேடியோ டிவி இது எல்லாத்துலயும் பார்த்து கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம கதாநாயகன் வந்து ஸ்விம்மிங் வந்து பண்ணுவான். பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இவன் லாஸ்டா இருப்பான், எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கும்போது கடைசி இவன் வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயங்களையும் நினைச்சு பார்த்துட்டு இவன் வேகமா ஸ்விம்மிங் பண்ண ஆரம்பிச்சு யாரும் நினைச்சு பார்க்காம முதல் தடவை இந்தியால வந்து ஒலிம்பிக்ல ஸ்விம்மிங்ல நம்ம கதாநாயகன் வந்து கோல்டு அடிச்சோம். அடிச்சோட இது இந்தியாவோட சரித்திரம் சாதனை அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருமே பேசிப்பான். பேசி இந்த ஸ்டோரி எல்லாமே நம்ம கதாநாயகன் இப்ப நினைச்சு பார்த்துட்டு இருப்பான். நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த நாள் இன்ஸ்பெக்டர் ஸ்டோரி சொல்றதுக்கு இன்னும் அந்த வயசானவர் வரலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தன்னோட ரெண்டு கான்ஸ்டபிளை வந்து நம்ம கதாநாயகனை பாக்குறதுக்காக அனுப்பிடுவார். அனுப்பிடும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்லிடுறா, அந்த ரெண்டு கான்ஸ்டபிள் எனக்கு அர்ஜுனா அவார்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள் சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் எதுக்கு இவர் வேண்டாம்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு ரிப்போர்ட்டர் சொல்லி அவர் யாரு என்னங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ரிப்போர்ட்டரும் விசாரிச்சு இவருக்கு எதுக்காக அர்ஜுனா அவார்டு மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா கேஸ் வந்து நிறைய ஆதாரம். இது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சப்பறம் இவருக்கு கண்டிப்பா அர்ஜுனா அவார்டுக்கு இவர் எலிஜிபிள் தான், எதுக்காக அவமதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு பேசி நம்ம கதாநாயகனை பாக்குறதுக்காக ஒரு மினிஸ்டர் வந்து போவார். போய் என்ன சொல்லுவார்னா, உங்களுக்கு அர்ஜுனா அவார்டு மறுக்கப்பட்டதுக்கு எங்களை மன்னிச்சிடுங்க, அது மட்டும் இல்லாம இப்போ உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து பத்மஸ்ரீ விருது வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கதாநாயகனுக்கு அர்ஜுனா அவார்டு மறுக்கப்பட்ட பத்மஸ்ரீ விருது வந்து கொடுத்து நம்ம கவர்மெண்ட் வந்து அவர் வந்து கௌரவப்படுத்திருக்கோம். இப்போ இந்த விஷயங்கள் ஃபுல்லாவே நம்ம இந்தியா ஃபுல்லாக தெரிஞ்சு நம்ம கதாநாயகனை எல்லாருமே மேய்ச்சி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி தான் இந்த திரைப்படம். இது உண்மை சம்பவங்க. இந்த மாதிரி உண்மையிலேயே சந்து சாம்பியன் அப்படின்னு ஒருத்தர் வந்து இந்தியால இப்படி ஒருத்தர் கஷ்டப்பட்டிருக்காரு. அவரோட ஸ்டோரியை உண்மையை இன்ஸ்பிரேஷனை எடுத்து வைக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். உங்களுக்கு மோட்டிவேஷன் ஏதாவது வேணும்னா இந்த திரைப்படத்தை பாருங்க. நம்ம கண்டிப்பா மறுபடியும் நம்மளோட லைஃப் வந்து முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பா நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது புடிக்கலாம்னு சரி புரியலாம் நீங்க நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணா கண்டிப்பா அதிகம் முயற்சி பண்றேன். Thank you my all friends.